வணக்கம் Yours Media channel subscriber watcher எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இப்போ நம்ம முருங்கைக்கீரை தொகையல், முருங்கைக்கீரை தொகையல். ஆக்சுவலி குழந்தைங்களுக்கு வெறும் முருங்கைக்கீரை போட்டால் அலையில் போட்டு சாப்பிடும்போது அந்த இது பிடிக்காது, அந்த கீரை இது. அதனால் அவங்களுக்கு தெரியாமல் இருக்கிறதுக்கு கொத்தமல்லி, அப்புறமா பச்சை மிளகா, பச்சை மிளகாலேயே பழுத்து போன மிளகா, சிகப்பு மிளகா, அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் புளி, ஒரு பல் பூண்டு, 3 தக்காளி, ஒரு வெங்காயம். இதுக்கு ஸ்கிப் பண்ணிட்டேன் பாருங்கள். இது என்ன தெரியுமா? வெள்ளை எள்ளு. இது ஒரு 2 ஸ்பூன் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறமா சீரகம் ஒரு அரை ஸ்பூனு, 2 ஸ்பூன் உளுந்து, அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 1.5 ஸ்பூன் தனியா. தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்க வேண்டியது. எண்ணெயும் எவ்வளோ வதக்கிறதுக்கு எவ்வளோ வேணுமோ அதை யூஸ் பண்ணிக்கணும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். எல்லாம் முழுசாக எவ்வளோ குவான்டிட்டின்னு காமிக்கிறதுக்காக வச்சுருந்தேன். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இஞ்சி எல்லாமே எல்லாம் இப்போ வதக்கி அரைக்க வேண்டியது தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த பாருங்கள், அடுப்பத்தை வச்சுட்டேன். வடை சட்டி வச்சு தேவையான எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், எல்லாம் வதக்க போகிறோம். என்னென்ன போட போகிறோம் இந்த பாருங்கள், எண்ணெய் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, காஞ்சிடுச்சு. இப்போ இதில் கடலைப்பருப்பு போட்டு நல்லா கொஞ்சம் அந்த கலர் மாறணும். என்னடா முருங்கைக்கீரையில் செய்கிறாங்க, நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படின்னு யோசிக்காதீங்க. ரொம்ப சத்து, இரும்பு சத்து. வெறும் எப்போ பார்த்தாலும் முருங்கைக்கீரை பருப்பில் போடுறது பொரியல் பண்ணுறதோடு இருக்கக்கூடாது. சூப் வச்சு சாப்பிடலாம். இந்த மாதிரி தொகையில் அரைச்சி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இந்த கீரைலாம் செஞ்சிங்கன்னா அந்த பசங்க சாப்பிடவே சாப்பிடாது. இந்த மாதிரி புதுசாக செஞ்சு கொடுக்கும்போது இந்த பசங்க சாப்பிடும். வடை சுடும்போது போடலாம். எது எதில் நம்ம பாசிபிள் இருக்கோ இந்த கீரையை யூஸ் பண்ண முடியுமோ அத்தனை சமையல்லையும் நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ இது கொஞ்சம் கலர் மாறின உடனே உளுத்தம்பருப்பும் சீரகமும் போடுறோம். ஸோ இது ரெண்டும் நல்லா பொன்னிறமாக வரணும். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா இந்த வதங்கிடுச்சு. உங்களுக்கே தெரியும் இந்த கலர் எப்படி மாறி இருக்குன்னுட்டு. இப்போ இதில் நமக்கு தேவையான எள்ளு கொஞ்சம் அந்த டேஸ்ட்டுக்காக போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்களுக்கு இதெல்லாம் போட்டால் தான் ஏமாற்ற முடியும். ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் முருங்கைக்கீரை தொகையல்னு கொடுங்க, சாப்பிட்றாங்களான்னு பார்க்கலாம். ஒன்றும் தொட மாட்டாங்க யாரும். இப்போ தனியா ஸோ இதெல்லாம் வந்து போட்டு நல்லா வதக்கிட்டு செஞ்சு கொடுத்து பாருங்கள், பசங்க அப்படி விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், பெருங்காயத்தூள் மஸ்ட்டு. எப்பயுமே எது செஞ்சாலும் இந்த கடலப்பருப்புலாம் கேஸ்ட்ரிக் ஆகும், வயசானவங்களுக்கு சீக்கிரமாக கேஸ்ட்ரிக் ஆகும். அதுக்காக பெருங்காயத்தூள் போடணும். எடுத்து மிக்சியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். நல்ல கலர் வந்துருச்சு, பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதில் என்ன பண்ண போகிறேன்னா இஞ்சி போட போகிறேன். இஞ்சி போட்டு வெங்காயம், புளி, ஸோ ஃபர்தராக என்னென்ன போட்டு வதக்குவோம் இதெல்லாம் இதில் அப்படியே வதக்கணும். இது கூட கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போடணும். இருங்க போடுறேன், கொஞ்சம் வதங்கட்டும், அப்போ போட்டுடலாம் எல்லாத்தையும். மிளகா, பூண்டு, இதெல்லாம் எதுக்கு போடுறேன்னா இதெல்லாம் அப்படியே போடும்போது இதெல்லாம் ஒன்றும் பாதியமாக வதங்கினா போதும், ரொம்ப வதங்கக்கூடாது. ஏன்னா இந்த டேஸ்ட்டு வந்து அவங்களுக்கு முருங்கைக்கீரைன்னு கண்டுபிடிக்கக்கூடாது. அதுக்காக தான் இதெல்லாம் ஒன்றும் பாதியாக வதக்கிட்டு இருக்கேன். இப்போ இதில் மஞ்சத்தூள் போடலாம். இதோ மஞ்சத்தூள் போடுறேன், கொஞ்சமாக போடலாம். ஒன்று கலருக்காகவும் கிருமி நாசினி, நம்ம சமைக்கிற பொருளில் எந்த கிருமி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் மஞ்சத்தூள் எல்லாத்துலேயும் சேர்ப்பாங்க அந்த காலத்தில். இப்போ நம்ம வந்து கலர் கிடைக்கணும் இல்லையா, அதுக்காக போடுறோம். ப்ளஸ் நல்லது, பெரியவங்க நல்லா இருக்குன்னு தானே இதெல்லாம் சொல்லியிருக்காங்க போட சொல்லி, நம்ம அதை போடாமல் விடணும், அதனால் அதையும் போட்டாச்சு. இதை நல்லா கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறமா அடுத்த ப்ராசஸ் பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த தேங்காய் எப்பயுமே வதங்கக்கூடாது, சட்னி ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் அதை அப்படியே இதில் கொட்டிட்டேன். ஸோ இப்போ இதை எடுத்து மிக்சியில் மாற்ற போகிறேன். மிக்சியில் மாற்றினதுக்கப்புறம் என்னடா திருப்பி எண்ணெய் ஊற்றுறேன்னு பார்க்காதீங்க, தக்காளி சாட்டே ஆகணும். அதுக்காக எண்ணெயை ஊற்றி இந்த தக்காளியை போட்டு இதில் நமக்கு என்ன தேவை அந்த ஐட்டத்தை இப்படி போட்டுறணும். தேவையான அளவுக்கு உப்பு போடலாம். இப்போ இந்த தக்காளி இப்படி பிரித்து விட்டு இது கொஞ்சம் நல்லா வதங்கணும். நம்ம புளியும் போட்டிருக்கோம், தக்காளியும் போட்டிருக்கோம். புளி வந்து நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். தக்காளி வந்து இது நாட்டு தக்காளி இல்லையா, இதுலேயும் நல்லா இருக்கும், அப்படியே ஸ்வீட்டாக அந்த ஒரு மாதிரி புளிப்புத்தன்மை சூப்பராக இருக்கும். நாட்டு தக்காளி செஞ்சுருக்கிறவங்கள நிறைய பேருக்கு நாட்டு தக்காளி பிடிக்கும், நிறைய பேருக்கு ஹைப்ரிட் பிடிக்கும். ஆனால் தொகையலுக்கெல்லாம் நாட்டு தக்காளி போட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். ஐயோ எப்படி சொல்கிறது, இது வெறும் இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, இந்த தொகையல் சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், கஞ்சிக்கு தொட்டுக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். முதல்ல ஆரோக்கியம். இப்போ நிறைய பேர் முருங்கைக்கீரை பொடி பண்ணுறாங்க, அது ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். இப்போ இதை எடுத்து இதில் போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ நம்மளுடைய மெயின் டிஷ் அதை என்னது அது? முருங்கைக்கீரை. இதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இதில் போட்டு வதக்க போகிறேன். ஓகே, கீரைக்கு எப்பயுமே ரொம்ப எண்ணெய் சேர்க்கக்கூடாது. வதக்கிற பொரியலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும். இப்போ அதில் கொத்தமல்லியும் போட்டு நல்லா வதக்கிறேன். கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதில் ஒரு அரை ஸ்பூன், ஒரு சின்ன ஸ்பூனாக இருக்கவே ஒரு ஸ்பூன் போடுறேன். பெரிய ஸ்பூனாக இருந்தாலும் அரை ஸ்பூன் போட்டு அப்படியே அரைங்க. பெருங்காயம் எப்பயுமே வதக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த கீரை நல்லா வதங்கணும். இங்கே பாருங்கள், நல்லா சுண்டிடுச்சு. இது அப்படியே ஆறின உடனே மிக்சியில் அரைக்க வேண்டியதுதான். அரைச்சிட்டு தாளிக்க வேண்டியதுதான். அரைச்சாச்சு. அதுக்கப்புறம் வடை சட்டி வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போடுறேன். கடுகு போட்டுட்டு கடுகு பொரிஞ்ச உடனே இந்த சட்னி பாருங்கள் எப்படி அரைச்சிருக்கேன். இதை எடுத்து இதில் போட்டு சும்மா பவுலில் மாற்ற வேண்டியதுதான். அவ்வளோதான், சட்னி முடிஞ்சிச்சு. முருங்கைக்கீரை சட்னி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. எதுக்கு இப்போ கரண்டி போட்ட? எப்படி இருக்கு சொல்லு?
அள்ளி செய்ய சாப்பிட்டா சும்மா அப்படியே
அது என் சாப்பிடு First.
அப்படியே பாருங்க guys.
நல்லா இருக்கா சொல்லு. நல்லா இருக்கா?
தெய்வமே எந்த தெய்வமே.